சதை பிடிப்புக்கான மருத்துவம். சதை பிடிப்பு எங்கே பிடிக்குது? முதுகில் பிடிச்சிக்கிறோம், அல்லையில் பிடிச்சிக்கிறோம், இந்த இந்த எட்டாவது கைக்கிட்ட பிடிச்சிக்கிறோம். ஏன் பிடிக்குதுன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் அதிக அளவு வாய்வு பொருள்கள் இருந்ததால் சதை பிடிப்பு வருது. இந்த சதை பிடிப்பு வந்துச்சுனாலே கையை தூக்க முடியாது, பின்னாடி திரும்ப முடியாது, சத்தமாக பேச முடியாது. அப்போ வந்து உள்ளே வலிக்கும். அந்த வலியை சரி செய்கிறதுக்கு ஜாதிபத்திரி, பெருந்தும்பை, சீரகம், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
சதைப்பிடிப்பு. சதைப்பிடிப்புக்கு உணவே காரணம். நம்ம நேரம் தவறி சாப்பிட்றது, இன்னும் சில பொருள்கள் வந்து வாய்வு தரக்கூடிய காய்கறிகள், கிழங்குகள்லாம் வாய்வு தரக்கூடியதை வந்து அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, வழக்கத்தில் இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த சதைப்பிடிப்புன்றது இருக்காது. எட்டாத முதுகுல குத்தும், இந்த அடி வயிற்றுல ரெண்டு சைடும் குத்தும், சில பேருக்கு நெஞ்சு வலி மாதிரி குத்தும், மூச்சு திணறலாக இருக்கும், பேச முடியாது, அந்த நேரத்தில் மூச்சு கூட விட முடியாது, ரொம்ப பயப்படுவாங்க. அந்த உணவுப் பொருள்கள் எதது அப்படின்னு சொன்னாக்கா, பெரிய வெங்காயம் நாள் பட்டு சாப்பிட்றவங்களுக்கு இந்த பிரியாணி அல்லது மோர் வெங்காயம் அதெல்லாம் வந்து நாள் பட்டு சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு திடீர்னு சொல்லி அந்த சதை குத்தல் எடுக்கிற மாதிரி எட்டாத முதுகுல வலிக்கும், அக்குல்ல வலிக்கும், அடி வயிறு வலிக்கும், நெஞ்சு ரெண்டு நெஞ்சு குழிக்கும் ஊடால வலிக்கும். அப்போ அவங்கனால பேசவும் முடியாது, அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது, மூச்சு கூட விட முடியாது, அந்த அளவுக்கு குத்தல் எடுக்கிற மாதிரி வலி வலிக்கும். பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை, வாழைக்காய், வாழைக்காய் சம்மந்தப்பட்ட அந்த பஜ்ஜி சொச்சி, வாழைக்காய் பொரியல், அந்த மாதிரி நாள் பட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த குத்தல் வந்துடும். நேரத்துக்கு சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுனாக்கா அந்த சதைப்பிடிப்புன்ற வாய்வு தொல்லையினால தான் அது வர்றது. இப்போது அந்த சதைப்பிடிப்புக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். பெருந்தும்பை இலை, சாதிபத்திரி, சீரகம் மூணு அரைச்சி எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் தேன் கலந்துக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலுமே போதும். எப்போ வாய்வு தொல்லை பிடிச்சிக்கிச்சுனாலும் உடனே வந்து சாப்பிட்டுட்டிங்கனாக்கா உடனே அந்த குத்தல் எடுக்கிற மாதிரி சதைப்பிடிப்பு விட்டுரும்.
சதைப்பிடிப்பு சதைப்பிடிப்புக்கு ஜாதிபத்திரி, பெருந்தும்பை, சீரகம், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடித்தோம்னா போதும், அங்கங்கே இருக்கிற வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். இதை ஒரு நாளைக்கு ஒரு முறை குடித்தாலே போதும். ஒரு மூணு நாள் சாப்பிட்டா சுத்தமாக எங்கேயுமே வலி இருக்காது, அந்த சதை பிடிப்பும் இருக்காது. சதை பிடிப்புக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.